RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல இருந்து வேடசந்தூர். வேடசந்தூருக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஶ்ரீ வீரமாத்தி அம்மன் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, அமைதியாகவும் இருக்குது. போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆலயத்தை போய் பாருங்கள். கஷ்டங்கள் கவலையெல்லாம் அழகாக மறந்து போயிடும். உண்மையிலே இந்த கோயிலை பார்க்க வேண்டிய இடம் தான். நான் அந்த கோயிலை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப மெய் சிலிர்த்துட்டேன். அவ்வளோ ஒரு அமைதியான இடம். இந்த கோயில் இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே அவ்வளோ ஆத்ம திருப்தி கிடைக்கும். சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்துரூபமாக செஞ்சு வச்சுருக்காங்க. அம்மன் சிலை பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து கிருஷ்ணன் சிலை, கருப்ப சிலை, கருப்பசாமி, விநாயகர், அனைத்து சிலைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்துரூபமாக செஞ்சு வச்சுருக்காங்க. கோயிலும் அவ்வளோ அருமையாக இருக்குது. கோயில் பார்த்தீங்கன்னா வீரமாத்தி அம்மன் அப்படின்ற பேரில் அது நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் வந்து சுற்றுலாத்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள், அரசியல், கல்வி, இது போன்ற பயனுள்ள தகவல்களை தர நாங்கள் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா விநாயகர் அவ்வளோ அருமையாக இருக்குது, பாருங்கள். ஒரு அமைதியான இடங்கள், நல்லா நேச்சுரலாக இருக்குது. வேடசந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே இருக்குது. கொஞ்சம் தூரத்துலேயே வாக்கபிள், ஒரு 5 நிமிஷம் டு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் நடந்தாலே அந்த கோயில் வந்துடும். கோயிலை போய் பாருங்கள். இந்த மாதிரி கோயில் ஸ்தலங்கள்லாம் வந்து நிறையா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்கோம். தங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் மேலும் மேலும் வந்து நாங்கள் அந்த மாதிரி சுற்றுலாத்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள்லாம் போடுறதுக்கான எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து பார்க்குறீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமி. அவ்வளோ நேச்சுரலாக இருக்கார் ஐயா. போய் பாருங்கள் நீங்களாம். உண்மையிலே பார்க்க வேண்டிய இடங்கள் இதெல்லாம்.
ஒரு மணி நேரம் தான் அந்த கோயிலில் நாங்கள் இருந்தோம். எல்லாத்தையும் மறந்து அந்த இடத்துல படுத்து எழுந்திரிச்சோம். சாமியை கும்பிட்டு. மனது வலிகள் அவ்வளோ இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு சில மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக உருவாகும். நீங்களே கண்ணால் பார்க்கலாம். பாருங்கள், இந்த கோயிலை வந்து ஒரு எதர்ச்சியாக தான் நாங்கள் பார்த்தோம். கோயில் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நாங்கள் போகல. கோயில் எங்களுக்கு கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சு. அழகாக சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவும் அமைதியாகவும் இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோபாலன் கிருஷ்ணன் சிலையை பார்த்தீங்கன்னா உண்மையிலே அப்படி ஒரு சிலை வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. அவ்வளோ தத்ரூபமாக இருக்கார் ஐயா. பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் வந்து நம்ம சேனலில் கொடுக்க போகிறோம். ஶ்ரீ வீரமாத்தி அம்மன். அம்மனை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகு, உண்மையிலே அவ்வளோ நேச்சுரலாக இருந்துச்சு அம்மன். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. ப்ளூ கலர் சாரியில் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா ஏன் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் தர்றதுக்கு காத்திருக்கு RISHI TV channel. இப்போ தான் நாங்கள் ஆரம்பித்து 1000 சப்ஸ்கிரைபர் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ரெக்கார்டில் சில குறைகள் இருக்கலாம், போக போக எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்றோம். இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து வந்ததுக்கு காரணம் ஆடியன்ஸ், நீங்கள் ஒரு ஆள் தான். உங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன்.
வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த கோயிலை போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. மனசுக்கு ரொம்ப அமைதியான கண்டிப்பாக கிடைக்கும்ல, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வணக்கம். அடுத்த ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறோம். வணக்கம்.